வணங்கி வழிபட பிறவாத வரம் வேண்டும். என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும், பிறவாத வரம் வேண்டும்.
அம்மையே, உங்கள் தேனான இசை கேட்டு மகிழ்ந்தேன். பிறவாத வரம் கேட்ட உங்களுக்கு வேறு ஏதேனும் வரம் வேண்டும் என்றாலும் தாராளமாக கேட்கலாம்.
அப்படி என்றால் இறைவா, நான் அகமகிழ்ந்து பாடும் பொழுது நீங்கள் ஆனந்த தாண்டவம் ஆட வேண்டும். ஆடுகின்ற உங்கள் திருவடியின் கீழ் இந்த அடியாள் எப்பொழுதும் அமர்ந்திருக்க வேண்டும். அந்த வரத்தையும் இப்பொழுதே கொடுத்து விடுங்கள்.
தென்தமிழ் நாட்டில் சிற்சபை பொற்சபை என நாம் அமர்ந்திருக்கும் 5 சபைகளுக்குள்ளே ஒன்றாக விளங்குவது ரத்ன சபை. அந்த அழகிய சபை அமைந்திருக்கும் இடம் திருவாலங்காடு. அங்கு வந்து என் ஆனந்த தாண்டவத்தை கண்டு அருள் பெறுவீராக.